தெருவுக்கு வரல மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யலை ஒரு துண்டும் செய்யலை ஒரு கால நான் காசை கிள்ளி போடல நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு வழங்கும் உண்மையை சொல்றேன்னு தெருவுக்கே வரலை ஒரு காமராஜர் ஐயாவெல்லாம் அவர் படிக்கிற காலத்தில் படிப்பை விட்டுவிட்டு படிக்கவில்லை முடியலை அது ஒரு வேற கட்டம் ஆனால் அவர் இருக்கிற பாடு இருக்கு பாருங்க என்ன கஷ்டங்களையா சாப்பிடாம இருந்த ஆட்கள் எத்தனை தூங்காமல் இருந்த நாட்கள் என்ன தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டு இருக்கிற காரியம் எத்தனை இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷனே ஒரு நாட்டில் தூக்கி அழி அணுஞ்சிட்டேன் அப்போதான் ஓடி போடு எப்படின்ட்டான் அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ளே வந்துகிட்டு திடீர்னு ஒருவேளையும் செய்யாதபடிக்கு ஒன்றுமே செய்யாதபடிக்கு வந்து நின்றுக்கிட்டு அது சும்மா இல்லை நட்டரடு தலைவராகும் சும்மா சாதாரண ஆளும் கிடையாது தலைவன் தான் அந்த அளவுக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு தத்துவம் புதுசாக வளருது